ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ராகு கேது பெயர்ச்சி 2025 ஏப்ரல் 26ஆம் தேதி சித்திரை மாதம் 13ஆம் நாள் சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்தில் இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஆறுது. ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது என்ன அப்படின்னா, ராகு கேது இந்த ரெண்டு கிரகங்களும், அதாவது ஒரே கிரகங்கள், ஒன்று தலையாகவும் ஒன்று வாலாகவும் கருதப்படுகிறது. இந்த ரெண்டு கிரகங்களும் பார்த்தாலேயானால் 180 பாகையில் ஒன்றுக்கு ஒன்று இருக்கும். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எல்லா கிரகங்களும் 7 கிரகங்களும் அதாவது வலப்புறமாக போகும், கிளாக் வைஸில் போகும். ஆனால் ராகு கேது மட்டும் இடப்புறமாக போகும், அதாவது ஆன்டி கிளாக் வைஸில் போகும். இதன் மூலியமாக இவ்வளவு நாள் மீன ராசியில் இருந்த ராகு இப்பொழுது கும்பராசிக்கும், கேது கன்னியா ராசியில் இருந்தவர் இப்போ சிம்ம ராசிக்கும் வரார். அதாவது பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இருந்தவர் பூரட்டாதி 3ஆம் பாதத்துக்கு வரார். உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருந்த கேது உத்தர நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு வரார். ஸோ இதுதான் வந்து ராகு கேதுவினுடைய மாற்றம். இது வந்து 26/4/2025 வருது. இதற்கு அடுத்த ராகு கேது பெயர்ச்சி பார்த்தேனால் 13/11/2026. பொதுவாகவே 1.5 வருஷம் வந்து இந்த ராகு கேத்துக்கள் ஒரு ஒரு ராசியிலையும் இருக்கும். ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு 18 மாத காலமாகும். ஒரு நட்சத்திர பாதம், அதாவது 9 நட்சத்திர பாதம் கொண்டது ஒரு ராசி. அந்த ஒரு நட்சத்திர பாதம் வந்து 2 மாதங்கள் இது எடுத்துக்கும் இந்த ராகு கேது. இந்த ராகு கேது ரெண்டுமே பார்த்தாலேயானால் துர்கிரகங்கள், அதாவது அசுப கிரகங்களாக சொல்லக்கூடியது. அதாவது பாம்பே வலியுது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லாவற்றையும் பிடித்து பீடித்து ஆட்கொள்ளக்கூடிய பாம்புகள். ராகுவை விட கேது மிகவும் கொடுமையானது. இது வந்து ராகு கேதுவினுடைய தன்மை. ராகுவை பொறுத்தவரையிலும் பார்த்தேனால் அதாவது போக காரகன் அவர் வந்து ராகு வந்து எப்பொழுதுமே எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கிறவர். ஏதாவது எந்த ஒரு விஷயம் 1 ரூபா கிடைக்கிற இடத்துல 100 ரூபாயை கிடைக்கக்கூடிய அளவுக்கு பண்ணக்கூடிய போக காரகன். எல்லாவற்றிலும் அபரிமிதமான விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். எல்லாமே வந்து ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுவனுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல. சரி, கேதுவை பற்றி எடுத்தோமானால் எல்லா விஷயத்தையும் சுருக்குவார், தனிமைப்படுத்துவார், அசிங்கப்படுத்துவார், அதாவது கேவலப்படுத்துவார். எல்லாவற்றையும் தானே புரிந்து கொள்ள அளவுக்கு ஒரு எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை மூலக்கூறுகளை சென்று சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து யோசிக்க வைப்பார். தன்னை தானே உணர்தல் அப்படின்றது வந்து கேதுவினுடைய ஆதிக்கம் அதிகமாக பொருந்தியவர்களுக்கு நிச்சயமாக உண்டு.
இதை தவிர பார்த்தாலேயானால் ராகுவை பொறுத்தவரையிலும் 1 100 ஆகக்கூடியவர், ரொம்ப பெருசாக பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர். கேது 100 இருந்ததுன்னா 1 ஆகிடுவார், 1 இருந்தால் -100 ஆகிடுவார். அந்த மாதிரி ரொம்ப சுருக்கக்கூடியவர். அவர் இருக்கும் வீட்டையும் பார்க்கும் வீட்டையும் சுருக்கக்கூடியவர். இந்த பொதுவாகவே ராகு கேது ரெண்டுமே துர்கிரகங்கள். ஆனால் சுபர்களுடைய பார்வையோ சுபர்களோடோ சேர்ந்து இருக்குமேயானால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதை தவிர பார்த்தேனால் சுபர்கள்னு சொல்கிறத விட அவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி உச்ச மூல திரிகோண வீடுகளாக இருந்து அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். திடீர் ஜாக்பாட்டெல்லாம் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இதை தவிர பார்த்தேனால் ராகுவை பொறுத்தவரையிலும் அதாவது வெளிநாட்டிலிருந்து, வெளி மாநிலத்திலிருந்து, வெளி ஊரிலிருந்து, வெளி மதத்திலிருந்து இவர்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டு வரும். திடீர் வேலை பிராப்திகள் வரும். வெளிநாட்டிலிருந்து வெளிநாடு போகக்கூடிய வேலை பிராப்திகள்லாம் நிறைய வரும். அது தவிர பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிமாநிலம்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். ஆனால் கேதுவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு பொதுவாகவே பார்க்கும்போது அது மருத்துவ கிரகம்னு சொல்லக்கூடியது, மருந்து, அதை தவிர மயக்க நிலையை உருவாக்கக்கூடியது, மயக்க மருந்து, இந்த மாதிரியான விஷயங்கள், போதை வஸ்துக்கள், போதை தரும் இடத்துலையே ஒரு இடத்த விட்டு வெளியில் போகாமல் இருக்கக்கூடியது. ராகுவும் போதை தருவார். போதைக்கு உண்டான பொருட்களுக்கு உண்டானது இது பண்ணுறது, ட்ரக் டிராஃபிக்கிங் இதெல்லாம் பண்ணுறதுக்கும் ராகு வேணும். கேது அந்த மூலப்பொருளாக இருப்பார். அதுதான் ரொம்ப விஷயம். ரெண்டு பேருமே ஒரே இடத்துல வருவாங்க, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுவாங்க. ரொம்ப ஜாகிரதையாக அதை வந்து கணக்கு பண்ணணும். அது தவிர பார்த்தாலேயானால் அதாவது இந்த பில்லி, சூன்யம், ஏவல், ஒருத்தர் வந்து பயமுறுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேதுவுடைய ஜாலங்கள் அதிகமாக இருக்கும். ராகுவை பொறுத்தவரையிலும் அவர் சொல்லி அடுத்தவங்க கேட்டு மயக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கரும்பாம்பு செம்பாம்புன்னு சொல்லுவாங்க. ராகுவை கரும்பாம்புன்னும் கேதுவை செம்பாம்புன்னும் சொல்லுவாங்க. ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா 18 வருஷம் இந்த விம்சோத்தரி தசையில் கொடுத்துருக்காங்க. கேதுவுக்கு 7 வருஷம் கொடுத்துருக்காங்க. 18 வருஷத்தில் ஒருவருக்கு ராகு நல்லபடியாக இருந்து சுவர்களால் பார்க்கப்பட்டு அவருடைய இருந்த இடத்தினுடைய வீட்டினுடைய அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோணம் திக்பலம் இந்த மாதிரியான விஷயங்கள் அடைந்திருந்தாரே ஆனால் நல்ல ஒரு யோகத்தை அந்த காலகட்டத்தில் கொடுப்பார். இப்போ பார்த்தேனால் இந்த ராகு கேத்துக்கு பார்த்தீங்களே ஆனால் ராகுக்கும் கேத்துவுக்கும் சிறு சிறு அதாவது பிரச்சனைகள் இருக்குமேயானால், அவர்கள் இருக்கும் இடத்தின் மூலியமாக பிரச்சனை இருக்குமேயானால் அவர்களுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்பொழுது ராகுவுக்கு எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு காயத்ரி. இந்த ராகு காயத்ரி அப்படின்றத சொல்றோம்னா, ஓம் நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத். நான் திருப்பியும் சொல்கிறேன், ஓம் நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத் அப்படின்றது ராகு காயத்ரியும், கேது காயத்ரி அப்படின்னு சொல்லக்கூடியது ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்றதையும், அதாவது திருப்பியும் சொல்கிறேன், ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்றது ஒரு நாளைக்கு ராகுவினுடைய காயத்ரி 7 முறையும் கேதுவினுடைய காயத்ரி 4 முறையுமாவது சொல்வதன் மூலியமாக ராகு கேதுவுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்கிறோம். அது தவிர பார்த்தாலேனால் ராகு கேதுவுக்கு வேறு என்னென்ன அப்படின்னா, ராகுவுக்கு உண்டான கடவுளாக சொல்லக்கூடியது வந்து இந்த பத்ரகாளி, மிகுந்த கோபத்தில் இருக்கக்கூடிய ஆக்ரோஷத்தில் இருக்கக்கூடிய கடவுள்கள். அது தவிர பத்ரகாளி, அதுக்கப்புறம் பார்த்தாலேனால் இந்த இது ஐயனார், அந்த மாதிரியான இதுவில் சொல்லுவோம். அது தவிர பார்த்தாலேனால் இந்த பிரத்யங்கரா, இவங்கெல்லாம் ராகுவுக்கு உண்டான தெய்வங்களாக சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தாலேனால் நரசிம்மர் ராகுவுக்கு உண்டான தெய்வம். ஏன்னா மிகுந்த கோபத்தோட ஆக்ரோஷத்தோடு இருக்கக்கூடியவர். இதெல்லாம் வந்து இந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து ராகுவுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களாக இந்த தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடத்த இது பண்ணலாம். அது தவிர பார்த்தாலேனால் இவர்களுக்கு எலுமிச்சம்பழம் மாலை, எலுமிச்சம்பழம் இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு இது ஏற்றுறது, எண்ணெய் விட்டு திரி போட்டு விளக்கு ஏற்றுறது. அது தவிர பார்த்தாலேனால் பூசணிக்காயை ரெண்டாக கட் பண்ணி அதில் இருக்கிற சதப்பத்தை எடுத்துட்டு எண்ணெயை விட்டு ஏற்றுறது. இதெல்லாம் வந்து ராகுவுக்கு உண்டான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது, ராகுவுக்கு உண்டான எளிய பரிகாரங்களாக சொல்லக்கூடியது. அது தவிர பார்த்தீங்களேனால் இந்த இது கேதுவுக்கு உண்டானது என்ன அப்படின்னா விநாயகரை சொல்வார்கள். அது தவிர ஆஞ்சநேயர், அதாவது தலை மாறியவர்கள், அதாவது விநாயகரும் சரி ஆஞ்சநேயரும் சரி இவர்கள் ரெண்டு பேரையும் சொல்லுவாங்க. அதை தவிர வந்து சித்தர்கள், யோகிகள், ஞான குருமார்கள், குரு பீடங்கள், மடங்கள், இதெல்லாம் சொல்லக்கூடியது. இந்த இடத்துக்கெல்லாம் போய் உங்களால் முடிஞ்ச படிப்புக்கு உண்டான ஏதாவது உங்களால் தானங்கள் செய்ய முடிஞ்சதே ஆனால் இந்த இடத்துல ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த இது ஆட்டிசம் சைல்டு, மனநலம் சற்று பேதலித்து குன்றி இருக்கக்கூடிய குழந்தைகள், வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்ததை செய்யும் பொழுது கேது பகவானின் மூலியமாக வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விடுதலை பெறலாம். ராகு வந்து கரும்பாம்பு, கரு பாம்பு அப்படின்னு சொல்றதுனால கரு நீலம் அவருடைய கலராக சொல்லக்கூடியது. அதே மாதிரி பார்த்தாலேயானால் கருப்பு உளுந்து அது அவருடைய தானியம். கேதுவுக்கு பார்த்தாலேயானால் மல்டி கலர், அதாவது பல வண்ணங்களை கொண்ட ஷர்ட்டு இல்லைன்னா பல வண்ணங்களை கொண்ட விஷயங்களை தானம் பண்ணிங்கன்னா கேதுவுக்கு பிரீத்தியாக சொல்லக்கூடியது. கேதுவுக்கு வந்து கொள்ளு அது வந்து தானமாக கொடுக்கறதோ, கொள்ளு வந்து தானமாக இது பண்ணுறதோ, அது அந்த தானியம் வந்து கொள்ளு வந்து கேதுவுக்கு உண்டானது.
ராகுவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூதாட்டம், கேளிக்கை மையம், அதை தவிர பாரு, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ராகுவினுடைய இடத்தின் கட்டுப்பாட்டை கொண்டவர் அவர். கேத்துவுக்கு வந்து மடம், அதை தவிர வந்து இது தபோவனம், இந்த மாதிரியான விஷயங்கள், அதை தவிர தனித்து இருக்கக்கூடிய இடங்கள், அதை தவிர வந்து இந்த தவம் செய்யும் இடம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேத்துவனுடைய இடமாக சொல்கிறாங்க. இது தவிர பார்த்தாலேயானால் இந்த ராகுவுக்கும் கேத்துவுக்கும் 3, 11 பார்வை இருக்குன்னு சில ஜோதிட கிரந்தங்கள் சொல்கிறது. அதாவது இப்போ பார்த்தாலேயானால் கும்பராசியில் ராகு இருக்கிறதுனால 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மேஷத்தையும் தனுசு அப்படின்ற 11ஆம் இடத்தையும் பார்க்கறது ராகு. கேதுவை பொறுத்தவரையிலும் மிதுனத்தையும் துலாத்தையும் பார்க்கும். அவர் இருக்கும் வீட்டிலிருந்து 3, 11, 7ஆம் இடத்தை எல்லா கிரகங்களும் பார்க்கும். ஏன்னா சம சப்தம பார்வை உண்டு அப்படின்றத சொல்கிறது. சரி, இப்போ வந்து ராகுவை பற்றி பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட கண்டினியூஸாக பேசலாம். ஆனால் இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். அதை தவிர தனியாகவே ராகுவுக்குன்னு ஒரு half an hour 1 hour video தனியாக போடுறேன் நான். ஒரு பார்ட் 1 பார்ட் 2 தனியாக போடுறேன். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னென்ன, அவர்களுடைய பார்வை என்னென்ன, என்ன பரிகாரங்கள் செய்யலாம், என்ன கோயிலுக்கு போகலாம் அப்படின்றத பார்ப்போம். இந்த சேனல், என்னுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு, கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற மொபைல் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர், உங்களுடைய பிறந்த நேரம், தேதி, உங்களுடைய பிறந்த இடம், date of birth, time of birth, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம், இது வரலாம் அனுப்புங்க. சந்தி இருக்கான்னு பார்க்குறேன். ஏன்னா லக்ன சந்தி, பாத சந்தி இதெல்லாம் பார்க்கணும். சந்திரனுடைய சந்தி இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கணும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா பல வகையான பஞ்சாங்கங்களை உபயோகப்படுத்துகிறா. பஞ்சாங்கங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய இடமும் வந்து பல இடங்கள் மாறுபடும். அதாவது ஸ்ரீரங்கத்து பஞ்சாங்கத்தில் டெல்லியில் பிறந்த குழந்தைங்களுக்கு பேஸ் பண்ணி பார்ப்பா. அப்போது சூரிய உதயமே மாறும். அதனால் சந்தி வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அவங்க வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க, 2ஆம் பாதம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாள். ஆனால் பார்த்தாலேனால் 3ஆம் பாதத்தில் மிதுன ராசியில் இருப்பாள். இந்த அவள் வந்து 50 வயசு ஆகிட்டு இருக்கும், ரிஷப ராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாள். ஆனால் மிதுன ராசியில் பிறந்திருப்பாள். ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நிறைய இருக்குது. அதனால் உங்களுடைய ஜாதகத்தை நானே போட்டு அதன் வழியாக சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன ஏதுன்றதை டிஸ்கஸ் பண்ணுறேன். அதற்குண்டான கட்டணம் என்னன்றது போடுறேன். அந்த கட்டணத்தை செலுத்திட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. சரி, இப்போது ராகு கேதுவின் பயிற்சி 2025 2026 மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக. கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி. ராசியிலேயே இருக்கார். ராசியிலேயே சனி பகவான் இருக்கார்.
ஏழரை சனி நடக்கிறது, ஜென்ம சனி நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கே ராகு வர்றார். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது இருக்கார். கேது வந்துடுறார். 26/4/2025 13/11/2026 வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசியில் ராகுவும் கேது வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துலையும் இருக்கார். இதனால் என்ன விளைவுகள் வரும், என்னென்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். எடுத்த எண்ணங்கள் இவ்வளோ நாளாக வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருந்தது. அதாவது ஒரு சைக்காலஜிக்கல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். நம்மளால் முடியுமா முடியுமா, உடல் உழைப்பு அதிகமாக போட்டு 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 அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு, ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணுறதுக்கு ரொம்பவும் ஓடிட்டே இருந்திருப்பீங்க. இப்போ வந்து பிரம்மாண்டமான விஷயங்களை எடுத்து அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராகு பகவான் ராசியில் உட்கார்றது எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் சேலஞ்சு பண்ணி நீங்கள் உள்ளே போய் நிச்சயமாக வெற்றிகளை தேடி குவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எண்ணங்கள் எல்லாமே கைகூடும். எடுத்த காரியங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதை தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசியே குருவும் வந்து பார்க்குறாரு. எப்போ ஒரு 15 நாளில் குரு பெயர்ச்சி வந்துடுறது. அதனால் இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே ராகு இருக்குது. ராகு தன்னுடைய வேலைகளை இருக்கும் இடத்தினுடைய அதிபதி அவரை வைத்துத்தான் செய்யணும். அவர் வந்து அவர் ஏற்றத்தோடு இருந்தால், அதாவது ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணத்தில் இருந்தால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராகு உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். அது தவிர உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தையும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் வந்து ராகு பார்க்குறார். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடும். இருந்தாலும் எல்லா விதமான முயற்சிகளிலும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பேச்சு, கட்டுரை, அதை தவிர வந்து எந்த ஒரு எழுத்து பணிகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த ராகுவின் மூலியமாக பார்த்தாலேயானால் மூத்த சகோதரர்களோடு சற்று பிணக்கு இருக்கும். இருந்தாலும் லாபத்திற்கு கம்மி இருக்காது. தொழிலில் அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் 7ஆம் இடத்தில் கேது இருக்கிறதுனால கூட்டு தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கூட்டு தொழில்னு சொல்லக்கூடியதில் அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு போடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இதை தவிர பார்த்தீங்கன்னா எதிர் பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது அவர் உங்களுடைய ராசியின் 5ஆம் இடத்தையும் உங்களுடைய ராசியின் 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்களுடைய தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு பயணம் போகணும், அதாவது படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு பயணம் போகணும்னு பார்க்குற வாழ்க்கை இந்த காலகட்டம் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய பதவி வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே ராகு இருக்கிறதுனால, அதுவும் வந்து இந்த மைனிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து செக்யூரிட்டி, அதை தவிர நேஷ்னல் செக்யூரிட்டிஸாக இருக்கிறவங்க, போலீஸு, அதை தவிர இது கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள், வக்கீல்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம். கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸு, கோல், அதை தவிர வந்து கோல், எண்ணெய் இந்த மாதிரியான சம்பந்தம் உண்டானவர்கள், அதை தவிர கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸு, மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் இருக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர்ஸ்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதுவும் அந்த இந்த சிப்பு அந்த மேனுஃபேக்சரிங்கில் இருக்கிறவங்க அதெல்லாம் வந்து பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய குன்றத்தூர் ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. குன்றத்தூரில் வந்து பார்த்தாலேயானால் காமாட்சி அம்மன் திருநாகேஸ்வரர் ஆலயம் இருக்குது. அந்த திருநாகேஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு வர்றதுனால உங்களுக்கு ராகு பகவானின் மூலியமாக வரக்கூடிய தோஷங்களோ கேது பகவானின் மூலியமாக வரக்கூடிய தோஷங்களோ பிரச்சனைகளோ நிச்சயமாக அகலக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மொத்தத்தில் சொல்ல போனீங்களேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதுவும் வந்து உங்களோட அரசியல் பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இருந்தாலும் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். நண்பர்களுடன் ஜாகிரதையாக இருப்பது நல்லது. கூட்டு தொழிலில் சற்று பின்னடைவு ஏற்படும். அதிக முதலீடுகள் போட வேண்டாம். சொந்த தொழில் பண்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் மூலியமாக அதீதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு பிரயாணம், படிப்பதற்குன்னு போகக்கூடிய வெளிநாடு பிரயாணத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் மாற்றங்கள் ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சி பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் அருகில் குன்றத்தூர், சென்னை குன்றத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ காமாட்சி அம்மன் நீலகண்டேஸ்வரர், அதாவது திருநாகேஸ்வரர், காமாட்சி அம்மன் திருநாகேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக ராகு கேதுவின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் உங்களை விட்டு கண்டிப்பாக அகலக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு 90 விழுக்காடு பெரிய மாற்றமும் ஏற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.